Astro Divine சேனலுக்காக 2026 புத்தாண்டு பலன்கள். ஆறுமுகம் ஆனபொருள் நீயருள் ஆதிபராசக்தி சிவப்பரம்பொருளே. வணக்கம் நேயர்களே. 2026ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு பலன்கள் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு astro divine YouTube channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். காலபுருஷத்திற்கு 8ஆம் இடம் விருச்சிகம், செவ்வாயினுடைய வீடு. பொதுவாக இது ஒரு நீர் ராசிக்குரிய வீடு. அதாவது விருச்சிக ராசி என்பது அது பொதுவாக பெரிய அளவில் வெற்றிகளை பெற்று கொண்டாட முடியாத ஒரு ராசி. அந்த ராசிக்குள் ஒரு மறைவு ராசியும் இருக்கிறது. உலகத்தினுடைய மறைவு, கஷ்டம், கவலை, துக்கம், சண்டை, சச்சரவு, அசிங்கம், அவமானம், ஏமாற்றம், இது போன்ற முன்னேறவே முடியாத கோடிக்கணக்கான விருச்சிக ராசிக்காரர்கள் புலம்பி தவிக்கிறார்கள். அவர்கள் முருக பக்தர்கள், சுப்பிரமணிய சுவாமியை வணங்கக்கூடியவர்கள், தாய் தந்தையருக்கு கட்டுப்பட்டவர்கள், கல்விமான்கள், நீதி நெறி உள்ளவர்கள், எடுத்த காரியத்தில் சிறப்பாக செயல்படுவார்கள். முடியாது என்றால் முடித்து விடுவார்கள். தொடர்ந்து கல்வியிலும் சரி வேலையிலும் சரி போராடி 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 சலித்து போனவர்கள் ஒரு சிலரை தவிர. இந்த விருச்சிக ராசிக்கு உலகத்தார் போல் நாம் ஒரு கணக்கு போட்டோமேயானால், இந்த 8ஆம் வீட்டின் ராசி விருச்சிகம் என்பது, அதில் விஷாகம் 4ஆம் பாதம், அனுசம் நட்சத்திரம் கேட்டே இருக்கிறது. செவ்வாயில் குரு, செவ்வாயில் சனி, செவ்வாயில் புதன். அப்போ இந்த விஷாகம் நட்சத்திரம் என்பது கடகத்தில் குரு இருக்கக்கூடிய வீட்டிற்கு உண்டாகும். குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி நன்மை தருமா? பார்த்தால் பார்ப்போம். பொதுவாக ஆண்டின் செல்வத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் விருச்சிகத்திற்கு பொறுத்தளவில் 2ஆம் வீட்டிற்கும் 5ஆம் வீட்டிற்கும் யோகாதிபதியான குரு பகவான் கடந்த 3-4 வருடங்களாக அவருடைய சஞ்சாரம் சரியில்லை. குரு பகவான் தற்பொழுது 9வது வீட்டிற்கு வருவதற்கு முன் 8வது வீட்டில் இருக்கிறார். மிதுன ராசியிலே இருக்கிறார். விருச்சிகத்திற்கு அது பகை வீடு. குரு போய் மறைகிறார். குருவடிவாகி குவளையம் தன்னில் திருவடி வைத்து திறம் இது பொருள் என அப்படின்னு காட்டுறார். அதாவது என்னத்தை சொல்ல, சனி உங்களுக்கு பொறுத்தளவில் பஞ்சமஸ்தானத்தில் இருந்தார். ஒரு 10 ஆண்டுகளாக உங்களை கொன்னே போட்டார்.
கத்தியில குத்தி உயிர் தான் போகலை. குருவும் இப்படி ஆயிட்டார். பத்தாவது குறைக்கு ராகு கேது உள்ளே புகுந்துக்கிட்டு சாணி ஏறுனா முளைஞ்சறுக்குது. விருச்சிக ராசியை ஒரு பெர்முடா முக்கோணம்னே நான் சொல்லுவேன். பின்ன எப்படித்தான் இந்த சனங்க வாழுதுன்னார். தேவதைகளின் மூலமாகத்தான் உங்கள் வாழ்வு, கிரகங்களின் மூலமாக உங்கள் வாழ்க்கை இல்லை. விருச்சிக ராசிக்காரர்கள் ஒட்டுமொத்த கர்ம வினையும் 10 பிறவி 20 பிறவியில் அனுபவிக்க வேண்டிய கஷ்டத்தை இந்த ஒரே பிறவியில் அனுபவிக்கக்கூடியவர்கள் தான் விருச்சிக ராசிக்காரர்கள். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்வியல் கடந்த கால கர்மா எல்லாம் விருச்சிகத்தில் தான் டெபாசிட் ஆகிருக்கு. இப்படிப்பட்ட நிலையில் இருக்கிற உங்களுக்கு 2026 ஜூன் 2ஆம் தேதி தான் குரு பெயர்ச்சி ஆகும் பொழுதுதான் விமோச்சனம் உண்டு. மாணவர்கள் கடுமையாக போராடி பாஸ் பண்ணிடுவீங்க. அது மேல்நிலையாக இருந்தாலும் சரி, அதே போல கல்லூரி வகையிலும் சரி, வேலை வாய்ப்புன்னு போகும் பொழுது மட்டும்தான் உங்களுக்கு சித்திரவதை ஆரம்பிக்கிறது. அரசாங்க தேர்விலே எழுதி எழுதி தோற்று நொந்து வெந்து போன நீங்கள் இந்த ஆண்டு மற்றும் இறைவன் திருவருளால் வெற்றி பெறுவீர்கள். அது குறிப்பாக நான் சொல்லுவேன். அதுக்குரிய பரிகாரம் ஜாஸ்தி. மூன்றாம் வீட்டின் அதிபதியான சனி 5ல் போய் உட்கார்ந்துருக்கான். அப்போ உங்களுடைய அறிவு, புத்தி, ஞானம், தொழில் சார்ந்த அறிவு, புத்தி கூர்மை, பெயர், புகழ், கௌரவம், அந்தஸ்தை மந்தப்படுத்துறார். சனியினுடைய 10ஆம் பார்வை விருச்சிகராசி அன்பர்களுக்கு 2ஆம் வீட்டை பார்க்கிறார். எப்படி இருக்கும்? பொருளாதாரம் வேண்டாமா? குடும்பம் நடத்த வேண்டாமா? இந்த சனி பகவானுடைய 10ஆம் பார்வை கொடூர பார்வை, குரூர பார்வை. இப்படிப்பட்ட நிலையில் நாளில் குரு, நாளில் ராகு, அவரும் சேர்ந்து 2ஆம் இடத்தார். 5இல் இருந்த சனியும் அவருடைய 10ஆம் பார்வை 2ஆம் வீட்டில். 8இல் மறைந்திருந்த குரு பகவான் தன் பார்வையினால் 2ஆம் வீட்டை விட்டால் உயிரோடு இருக்காங்க. ஏதோ பேருக்கு பொருளாதாரம். இப்படிப்பட்ட நிலையில் இந்த ஆண்டு 9ஆம் வீட்டில் வரும் பொழுது அதிர்ஷ்ட வீடாக இருக்கும். காலபுருஷ குண்டலின்படி குரு 9வது வீட்டில் இருக்கிற பொழுது, கடகத்தில் இருக்கிற பொழுது சமூக ரீதியான முன்னேற்றம் உண்டு, திருமணம் உண்டாகும், வேலை வாய்ப்பு உண்டாகும், அரசு பணியில் வேலை வாய்ப்பு உண்டாகும், கணவன் மனைவி பிரிவு கைகூடும், வெளிநாடு செல்லலாம் என்று எண்ணியவர்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் அமையும். ஓடிப்போனவனுக்கு 9இல் குரு. வாழ்க்கையில் உள்ள சவால்களை குறைக்கும், சரியான முடிவை எடுக்க வைக்கும், உங்கள் திறன் வெளிப்பட ஆரம்பிக்கும், நீங்கள் தவறான செயல்களிலிருந்து விலகி விடுவீர்கள். புனித யாத்திரைகளும் வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கும். இந்த காலகட்டத்தில் வெளிநாடுகளுக்கு செல்ல வாய்ப்பு. சனி பகவான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 3-4 வீடுகளை ஆளும் கிரகம் 5ஆம் வீட்டில் சனி.
சஞ்சரிப்பது பொதுவாக ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சூழலில் வயிறு தொடர்பான நோய்கள் தாக்கங்கள் எல்லாம் இருக்கும். ஒரு சிலருக்கு வலி, மர்மமான முறையில் செரிமான தொந்தரவு, நரம்பு பலகீனம், இதெல்லாம் பிரச்சனைகள் இருந்தாலும் குழந்தைகள் மற்றும் அவர்கள் உடல்நலம் குறித்த கவலைகள் எல்லாம் இருந்தாலும் ஓரளவுக்கு வேலை கிடைத்து வருமானம் வந்துவிடும். என்ன பண்றது? கல்வியில இடையூறுகள் ஏற்படலாம். அதையெல்லாம் சமாளிக்கக்கூடிய பரிகாரம் ஐயா சொல்றேன். பஞ்சமஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்திற்கு, லாபஸ்தானத்தில் இருந்து மனக்கவலைகள் நீங்கி வரும். உதவிகள்லாம் தேடி வரும். உத்தியோகம் இந்த ஆண்டுக்கு பிறகு குரு உச்சமடையும் போது ஜெயிக்கலாம், நல்ல மாற்றம் உண்டாகும். திறமைக்கேற்ற அங்கீகாரங்கள்ல தேடி வரும். இப்படியாவது தான் எனக்கு வேணும்னு வருவாங்க. வியாபாரம் பெருகும், புதிய முதலீடுகள்லாம் உண்டாகும். ஜூன் 2க்கு பிறகு உங்கள் வாக்கு சாதுரியத்தினாலும் துணிச்சலாலும் பணப்பிரச்சனைகளை எதிர்த்து சமாளிப்பீர்கள். கடன்களை கட்டுக்குள் கொண்டு வர முடியும். குடும்பம் திருமணம் கைகூடி வரும். உங்கள் பேச்சை கேட்டு உங்கள் பிள்ளைகள் நடப்பார்கள். ஆரோக்கியமும் நன்னநிலைக்கு வரும். சரியான நேரத்தில் ஓய்வும் உணவும் எடுத்துக்கொள்ள வேண்டும். ராசிநாதன் செவ்வாய் பகவானை நீங்கள் வணங்கி வழிபட நன்மை உண்டாகும். காலபைரவரை வணங்குவது தடைகள் நீக்கும். திருச்செந்தூர் சுப்பிரமணியர் சுவாமி கோயில், சென்னிமலை ஆண்டவர் கோயில்களுக்கு தரிசனம் செய்து வந்தால் வெற்றி உண்டாகும். எழுதிக்குங்க. இந்த ஆண்டு முழுவதும் எப்படியாவது கஷ்டப்பட்டு பழனியில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய கோவணத்தை கொண்டு வந்து வீட்டில் வைத்து அதன் மேல் வேல் வைத்து வணங்குங்கள். விருச்சிக ராசிக்காரனுக்கு அட்டதரித்திரம் போயிடும். அதே போல மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலுக்கு பொறுத்தளவில் வாசனை திரவியங்களால் அபிஷேகம் பண்ணுங்க. கபாலீஸ்வரருக்கு 108 நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்கள். மேற்கு பார்த்த கோவில்களுக்கு பரிகார ஸ்தலமாக இருக்கும். திருவண்ணாமலையிலே இருக்கக்கூடிய இந்திரலிங்கத்தை வணங்குங்கள், வெற்றி உண்டாகும். அதே போல பைரவர் சேத்திரங்கள் வணங்க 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 மென்மேலும் வெற்றி உண்டாகும். நன்றி, வணக்கம்.